இங்க சைட்ல ஒரு ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவு செய்து அதை அப்படியே பாருங்களேன். Islam and Christianity do not have the concept of a caste system. It is an infection sometimes carried over by converts from Hinduism to those religions. அதாவது இந்த பைத்தியக்காரன் என்ன சொல்றான், கிறிஸ்துவ மதத்திலும் இஸ்லாம் மதத்திலும் ஜாதி அப்படின்ற ஒரு கட்டமைப்பே கிடையாது. ஜாதி அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஃபெக்ஷன் ஹிந்து மதத்திலிருந்து அந்தந்த மதங்களுக்கு மாறினாங்க இல்லையா, மதம் மாறி போனாங்க இல்லையா, ஹிந்துவா பிறந்து கிறிஸ்தவர்களா கன்வெர்ட் ஆயிருப்பாங்க, இஸ்லாமியர்களா கன்வெர்ட் ஆயிருப்பாங்க. அப்படி கன்வெர்ட் ஆகி போனவங்களாலதான் அந்த ஒரு விஷயமே ஜாதி அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஃபெக்ஷனே பரவி இருக்கும். கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம், இந்த மதம் உருவாகும் பொழுது அங்க ஜாதியெல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. இந்த ஜாதின்ற விஷயமே ஹிந்து மதத்திலிருந்து தான் அங்க போயிருக்கு, ஹிந்து மதத்திலிருந்து தான் அங்க பரவி இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த தற்குறி பைத்தியக்காரன் சொல்றான். இம்புட்டு அறிவுபூர்வமா ஒரு ட்வீட்டை போட்ட இவன் யாரா இருப்பா, எந்த சாக்கடையில ஊறுனா மட்டையா இருப்பா அப்படின்றத கண்டிப்பா இன்னார நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த 200 ரூபா புளுத்தி தற்குறி ஊப்பிக்கு நம்ம நார்மலா தர செருப்படி பதிலடிகளை விட இந்த முறை கொஞ்சம் நாம வித்தியாசமாவே தரணும். சரி, இப்போ நாம இந்த கேஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை பத்தி பார்க்கலாம். இந்த கேஸ்ட் அப்படின்ற வார்த்தையின் ஆரிஜின் ஸ்டோரியை சொன்னாலே போதும், இந்த வெறிநாய்க்கு செருப்படி கொடுத்த மாதிரி தான் இருக்கும். கேஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது கேஸ்டெஸ்ட் அப்படின்ற ஸ்பானிஷ் வார்த்தையில இருந்து தான் உருவாகி இருக்கு. இந்த பிரிட்டிஷ்காரனுங்க எப்படி பல நாடுகளை அவனுங்களுடைய ஆதிக்கத்தின் கீழே வச்சிருந்தானுங்களோ அதே மாதிரி ஸ்பெயின் இருக்கு இல்லையா, அவனுங்களும் ஒரு சில நாடுகளை அவனுங்களுடைய ஆதிக்கத்தின் கீழே வச்சிருந்தானுங்க. இவனுங்க அடிமைப்படுத்தினா அந்தந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்களை இவனுங்க எப்படி தெரியுமா பிரிச்சு வச்சிருந்தானுங்க? ஃபர்ஸ்ட் இனம், அதுக்கப்புறமா அந்த மக்கள் பார்க்கக்கூடிய வேலை, அப்புறம் அந்த மக்களினுடைய சமூக நிலை, சமூக அந்தஸ்து, இதை வச்சுதான் பிரிச்சிருந்தானுங்க. நோபல்ஸ், காமன்ஸ் அப்படின்ற ஒரு ரெண்டு பிரிவுகள் பல ஐரோப்பிய நாடுகள்ல இருந்துச்சு. நோபல் பிரிவை சேர்ந்த மக்கள் சாதாரண பிரிவை சேர்ந்த மக்களை திருமணம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குன்னு இருந்த பல சலுகைகளை இவனுங்க பறிச்சிருக்கானுங்க. அவ்வளோ ஏன், பின்லாந்து அப்படின்ற மாதிரி ஒரு நாடு இருக்கு இல்லையா, அந்த நாட்டுல ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களை கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க. அந்த ஒரு புழக்கமானது இப்போ சமீப காலம் வரைக்கும் இருந்திருக்கு. இங்க எப்படி பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் சொல்லி 4 பிரிவுகள் இருக்கு, அதே மாதிரி அந்த நாடுகள்ல நோபிலிட்டி, கிளர்ஜி, போர்ஜியோசி, பிசன்ட் அப்படின்ற மாதிரி ஒரு 4 பிரிவுகள் இருந்திருக்கு. இது போக இந்த 4 பிரிவுகளின் கீழே சமூக கட்டமைப்புல ரொம்ப ரொம்ப கீழ்நிலையில இருக்கக்கூடிய மக்களை செர்ஃப்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அந்த மக்களுடைய அடிப்படை உரிமைகளையும் இவனுங்க பறிச்சிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம இந்த செர்ஃப் பிரிவு மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த மக்களை இவனுங்க என்ன பண்ணிருக்கானுங்க, இவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த 4 பிரிவு மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக வச்சிருக்கானுங்க.
அடிமைகளா வச்சிருந்தானுங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வரலாறு. பல ஐரோப்பிய நாடுகள்ல இப்படிதான் இருந்திருக்கு. ஆனா இந்த அரமெண்டல் தற்குறி பைத்தியக்கார இங்க என்னெல்லாம் சொல்றான் பாத்தீங்களா? ஹிந்துயிசம்ல இருந்துதான் ஜாதி அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஃபெக்ஷன் கிறிஸ்துவ மதத்திற்கும் இஸ்லாமிய மதத்திற்கும் பரவி இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னெல்லாம் உருட்டுறான் பாத்தீங்களா? ஓசி பஜ்ஜியை தின்னுட்டு ஓசி டீயை குடிச்சிட்டு ஓசில முரசொலி பத்திரிகைய முக்கி முக்கி படிச்சா இந்த தற்குறிக்கு உலக அறிவு வேற எப்படிங்க இருக்கும்? இந்த லட்சணத்துலதான் இருக்கும். காக்கா பிரியாணி துண்ணா காக்கா குரல் வராம உன்னி கிருஷ்ணன் குரலா வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி முரசொலி படிக்கக்கூடிய இந்த முண்டகலப்பைக்கு உலக அறிவு எப்படிங்க இருக்கும்?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்ட்ரடக்ஷன்ல ஜாதியை பத்தி பேசும்போதே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, தமிழகத்துல நடந்த இந்த ஜாதிய ஆணவ படுகொலை பத்தி தான் நாம பேச போறோம்னு. எஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோல அதை பத்தி தான் பேச போறோம். இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், அதை கொஞ்சம் அப்படியே பாருங்க. திமுக பிரமுகரின் பேரன் கைது. சென்னை திருமங்கலத்தில் கல்லூரி மாணவர் நிதின் சாய் என்பவரை காரை மோதி கொலை செய்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் சந்துருவை கைது செய்த போலீசார். திமுக பிரமுகரின் பேரன் உள்ளிட்ட சிலர் மீது கொலை உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. ஆக்சுவலா இந்த திமுக பிரமுகரின் பேரன் இருக்கா இல்லையா, இவனை நம்முடைய தமிழக காவல்துறை போயிட்டு கண்டுபிடிச்சு கைதெல்லாம் பண்ணவே இல்லை. நம்ம வீட்டுல ஏதாச்சும் ஃபங்க்ஷன் நடந்ததுன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களை நாம ரெடி பண்ணி கூட்டிட்டு போவோம் இல்லையா, அத மாதிரிதான் இந்த திமுக காரங்க இந்த சந்துருவை பெரிய படையோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஆணவ படுகொலை மாதிரிதான். என்ன, இங்க அதிகார ஆணவ படுகொலை, அங்க ஜாதிய ஆணவ படுகொலை. கவின் அப்படிங்கிற ஒருத்த ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கான், மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கான். உண்மையாலேயே அது லவ் மேட்டர் தானா இல்ல வேற ஏதாச்சுமா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் வரக்கூடிய செய்திகள்ல காதல் விவகாரம் அப்படின்ற மாதிரிதான் போடுறாங்க. சம்பந்தப்பட்ட அந்த பெண் கிட்ட விசாரணையும் நடத்திருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, நான் லவ்லாம் பண்ணவே இல்லை, நாங்க வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னதா செய்தியிலேயே வந்திருக்கு. அந்த கவினை சம்பந்தப்பட்ட பெண்ணின் சகோதரரே கொன்னதா சொல்றாங்க. இது ஒரு ஆணவ படுகொலை அப்படின்ற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த சமூக புரட்சி போராளிகள் இவனுங்கெல்லாம் அப்படியே துடி துடிக்க ஆரம்பிச்சுட்டானுங்க. இதோ பார், இதுதான் பார்ப்பனியம், இதுதான் சனாதனம், இதுதான் பிராமணர்கள் நமக்கு எதிராக செய்த சூழ்ச்சி அப்படின்ற மாதிரி. இந்த விவகாரத்துக்கும் பிராமணர்களுக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாது. ஆனா இவனுங்க சம்பந்தப்படுத்தி பிராமணர்கள் முன்னாடி வந்து முட்டி போடுறானுங்க. ஏன்டா சமூக போராளிகளா, அந்த பெண் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றத சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்ல, துப்பு இல்ல, வக்கு இல்ல. ஆம்பளையா இருந்தீங்கன்னா அந்த பெண் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத சொல்லி பேசுங்கடா பாக்கலாம். கவின் இருக்கார் இல்லையா, உயிரிழந்து போன அந்த கவின் தலித்துன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பெண் எந்த சமூகம்னு ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? பிராமணர்கள் தான் அந்த கவினை கொன்னாங்களா சொல்லுங்க? பிராமணர்கள் தான் கொன்னாங்களா? இல்ல இல்ல. அப்புறம் ஏன்டா சம்மந்தமே இல்லாம இந்த விவகாரத்துல பிராமணர்களை புடிச்சு தொங்குறீங்க?
இந்த விவகாரத்துல கௌசல்யா அப்படின்ற ஒரு பெண், உங்கள நிறைய பேருக்கு கௌசல்யா யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அவங்க லெட்டர் வேற எழுதியிருக்காங்க. ரொம்ப எமோஷனலா லெட்டர்லாம் எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த கௌசல்யா யாருன்னு தெரியாதவங்களுக்கு சின்னதா இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்றேன். கௌசல்யா மற்றும் சங்கர் இவங்களுடைய காதல் விவகாரம் நிறைய பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சங்கர் அப்படின்ற அந்த ஒரு நபரை ஆணவ படுகொலை செஞ்சிருந்தாங்க. அந்த நேரத்துல அந்த ஒரு விவகாரத்திற்கு எதிராக கௌசல்யா இருக்காங்க இல்லையா, இவங்க நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. வெளியே வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அந்த காலகட்டங்கள்ல கௌசல்யாவை எல்லாருமே ஒரு புரட்சி பெண் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அந்த கௌசல்யாவை இங்க இருக்கக்கூடிய பெரியாரிய இயக்கங்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில பல காசு விவகாரம்லாம் அவங்க விஷயத்துல நடந்தது. ஏகப்பட்ட டீலிங்லாம் வேற பேசியிருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கௌசல்யாவுக்கு கவர்மெண்ட் ஜாபும் கிடைச்சது. அவங்களுக்கு ஒரு நல்ல ஜாபும் கிடைச்சது. பட் கௌசல்யா பாத்தீங்கன்னா அவங்களுடைய சேர்க்கையினால பல மோசமான விஷயங்கள்லாம் செஞ்சாங்க. நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதனாலேயே அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு வேலையானது மிகப்பெரிய ஆபத்துல போய் முடிஞ்சது. அதுக்கப்புறமா அந்த வேலையை விட்டு வேற ஏதோ ஒரு பிசினஸ் எல்லாம் பண்ணி இந்த சலூன் கடையெல்லாம் கூட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ அந்த கௌசல்யா கவின் விவகாரத்துல அந்த பெண்ணுக்கு எழுதின லெட்டரை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. தோழி சுபாஷினிக்கு வணக்கம், நான் கௌசல்யா எழுதுகிறேன். முதலில் எனது வேண்டுகோள், என்ன ஆனாலும் நீங்கள் கவின் பக்கம்தான் நிற்க வேண்டும். இங்கு கொலையுண்டு கிடப்பது நீங்கள் நேசித்த கரம் பிடித்த கைகோர்த்து நடந்த காதலன். அந்த சுவாசினியே சொல்லிட்டாங்க, நான்லாம் லவ் பண்ணல அப்படின்ற மாதிரி. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய பல அரமெண்டல்கள் என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் தான் பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட போட்டோஸும் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலா அந்த கவின் இருக்கார் இல்லையா, அவரு இந்த சுவாசினி கூட மட்டும் ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோஸ் இல்ல, நிறைய பெண்கள் கூட நிறைய போட்டோஸ்லாம் இருக்கு, நிறைய வீடியோஸும் இருக்கு. சோசியல் மீடியால அந்த போட்டோஸும் வீடியோஸும் செம வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு பெண் கூட நெருக்கமா இருக்கக்கூடிய போட்டோவை போட்டுட்டு பாருங்க இவ்வளவு க்ளோஸா இருக்காங்க, அப்ப இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தான் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா, அதே மாதிரி அதை விட நெருக்கமா ஏகப்பட்ட பெண்கள் கூட கவின் இருந்திருக்காரு. அந்த போட்டோஸ் வீடியோஸ்லாம் நீங்க ஜஸ்ட் கூகுள் பண்ணாலே உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னா அந்த பெண்கள் கூடவும் இவரு லவ் பண்ணிட்டு இருந்தாரா? நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க பேசுறதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? மேல பாருங்க. நீங்கள் அழைத்ததற்காகத்தான் கவின் உங்கள் தம்பியிடம் பேச சென்றிருப்பான். கவினுக்கான நீதியின் பக்கம் நீங்கள் உறுதியாக நிற்க வேண்டும். அப்படி செய்தால் என் வாழ்க்கை என்ன ஆகும் என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். அதை என்னால் புரிந்து கொள்ள இயலும் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இவங்க வாழ்க்கையிலும் இத மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே சொல்லி இந்த அம்மா அந்த சுவாசினி பெண்ணுக்கு அட்வைஸ் கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த கௌசல்யா சுவாசினிக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, உன்னுடைய கவினுக்காக நீ அவன் கூட துணையோட நிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இம்புட்ட அழகா வியாக்கியானம் பேசக்கூடிய நம்மளுடைய கௌசல்யா அவங்களுடைய முதல் கணவர் முதல் காதலன் சங்கர் இருக்கார் இல்லையா, அவருக்காக எப்படி துணையோட நின்னாங்க தெரியுமா? இதோ இப்படிதான். ஏமா நீங்களா இதை பத்தி எல்லாம் பேசலாமா? உன்னுடைய கவினுக்காக நீ துணையோட நில்லுன்னு சொல்றீங்க.
ஆனா நீங்க அதை மாதிரி நிக்கலையே, நீங்க அதை மாதிரி பண்ணவே இல்லையே, நீங்க எப்படிமா அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணலாம்? உங்களுக்கு அந்த தகுதியே கிடையாதேமா. இப்போதாங்க ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி தான் அஜித் குமார் அப்படின்ற ஒரு இளைஞர் லாக்அப்ல உயிரிழந்து போனாரு. அந்த நேரத்துல தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒருத்தனும் வாயை திறக்கவே இல்லை. இப்ப தலித் இளைஞர் ஜாதிய ஆணவ படுகொலை செஞ்சதுனால தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய புரட்சி இயக்குனர்கள் அப்படியே பொங்கி எழுந்திருக்காங்க. பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய பிதுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அமுக்கப்பட்ட இயக்குனர் பி ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியை தமிழ் செல்வி சந்திரசேகர தம்பதியினரின் மூத்த மகன் மென் பொறியாளர் கவின் செல்வ கணேஷ் 27/7/2025 அன்று ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். சம்பவத்தன்று கவின் தனது தாயோடு தாத்தாவின் மருத்துவ சிகிச்சைக்காக திருநெல்வேலியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். மேற்படி மருத்துவமனையில் தான் அவரது காதலியான சுபாஷினி பணி செய்து வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுபாஷினியின் பெற்றோர்களான தந்தை சரவணன், தாய் கிருஷ்ணவேணி இருவரும் காவல்துறையில் பணியாற்றி வருகிறார்கள். இருவரும் கவின் சுபாஷினி காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த எதிர்ப்புக்கிடையே இவர்களின் காதல் தொடர்ந்திருக்கிறது. இந்நிலையில் தான் கடந்த 27/7/2025 அன்று பட்ட பகலில் சுபாஷினி வீட்டு அருகில் வைத்து சுபாஷினியின் உடன் பிறந்த சகோதரன் சுர்ஜித் கொடூரமான முறையில் கவினை வெட்டி படுகொலை செய்துள்ளார். வன்கொடுமை சம்பவங்கள் நிகழ்ந்த கணமே முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அந்த அறிக்கை துணை காவல் கண்காணிப்பாளர் விசாரணைக்கு அனுப்பப்பட வேண்டும். இந்த அடிப்படை சட்ட விதிகளை கூட காவல்துறை பின்பற்றுவது இல்லை. இதைத்தான் அண்மையில் சென்னை உயர்நீதிமன்றமும் சுட்டிக்காட்டி இருக்கிறது. ஜாதிய குற்றங்கள் ஒவ்வொரு முறை நிகழும் பொழுதும் சம்பவம் நடந்த கணமே ஊடகத்தில் மாற்று கதையாடல்கள் உலவ விடும் போக்கை காவல்துறையினர் கைவிட வேண்டும். இத்தகைய செயல்களில் ஈடுபடும் காவல்துறையினர் மீது கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டு பட்டியலின சமூக மக்களின் சமூக உரிமை மற்றும் மாண்பை மதித்து தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பட்டியலின மக்களோடு துணை நிற்க வேண்டிய அவசியம் அரசுக்கு இருக்கிறது. இந்த பொறுப்புணர்ந்து தமிழ்நாடு அரசு செயல்பட வேண்டும். பள்ளியில் நிலவும் சாதிய பாகுபாடுகளை களைய நீதிபதி சந்துரு தலைமையில் அமைத்த குழுவை போல ஆணவ கொலைகளை தடுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி, தலித் செயற்பாட்டாளர்கள் மற்றும் அறிவு ஜீவிகளின் தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும். ஆணவ கொலைகளை போர்க்கால அடிப்படையில் அணுகி கண்காணிக்கவும் நடவடிக்கை எடுக்கவும் இத்தகைய குற்றங்கள் இனி நிகழாமல் இருப்பதற்கான எல்லா சமூக காரணிகளும் ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். ஆணவ கொலைக்கு எதிரான தனி சட்டம் கோரிக்கையை புறக்கணித்து வரும் திமுக அரசையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் கண்டிக்கின்றோம் அப்படின்ற மாதிரி கடைசியில இத மாதிரியும் இவர் சொல்லியிருக்காரு. இவருடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் பாதிக்கப்பட்டதுனால இப்ப பாருங்க, இவரு தமிழக அரசையும் தமிழக காவல்துறையும் எப்படிலாம் சாடி பேசியிருக்காரு. ஏன் சார், இப்பதான் ரீசெண்டா அஜித்குமார் அப்படின்ற ஒரு இளைஞர் இறந்து போனாரு. அப்ப எங்க சார் போனீங்க? அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நடக்கும்பொழுது எங்க சார் போனீங்க? இதே மாதிரி என்னென்னலாம் நடந்திருக்கு, அப்பெல்லாம் நீங்க எங்க சார் போனீங்க? இப்ப இந்த பி ரஞ்சித் இதுல என்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரோ அதே மாதிரிதான் மாரி செல்வராஜ் அவரை மாதிரி இருக்கக்கூடிய பல பேரும் சொல்லியிருக்காங்க. இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஜாதி வெறி பிடித்த இயக்குநர்கள் என்ன பண்றாங்க, பாதிக்கப்பட்டவர்கள் அந்த விஷயத்தை பண்ணவங்க இவங்க எல்லாம் எந்த ஜாதி எந்த சமூகம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் குரலே கொடுப்பாங்க. பாதிக்கப்பட்டது தலித்தா இருந்தா மட்டும்தான் இவங்க கருத்தே சொல்லுவாங்க. ஆனா அவங்களுடைய சமூகத்துல இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் தப்பு பண்ணாங்கன்னா அதை பத்தி எல்லாம் வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. இப்போ இந்த விவகாரத்துல தமிழக அரசுக்கும் திமுகவிற்கும் பிரஷர் தரக்கூடிய பி ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற சமூக புரட்சி இயக்குநர்கள் ஏன் அஜித்குமார் விவகாரத்தின் பொழுது தமிழக அரசுக்கும் திமுகவுக்கும் பிரஷர் தரவே இல்லை? அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல ஏன் இவங்க ரெண்டு பேரும் தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் பிரஷர் தரவே இல்லை? இதுல இவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த பெண் கவினின் காதலி அப்படின்னு சொல்லப்படுற அந்த பெண் இருக்காங்க இல்லையா, அவங்க ரீசெண்டா ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவின்க்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல் எல்லோரும் நிறையா பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க. இவ்வளோ சுச்சுவேஷனில் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே பேசிட்டீங்க. என்னோடய ஃபீலிங்ஸ் என்ன?
சம்பந்தப்பட்ட அந்த பெண் என்ன பேசுறாங்க, ஆனா இவங்கள மாதிரியான நபர்கள், ஜாதி வெறி பிடித்த இவங்கள மாதிரியான நபர்கள் என்ன சொல்றாங்க? ஏன் சார் தமிழகத்துல அவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு, அப்பெல்லாம் நீங்க எந்த ஒரு குரலும் கொடுக்கவே இல்லை, தமிழக அரசுக்கு திமுகவுக்குலாம் நீங்க பிரஷர் கொடுக்கவே இல்லை. இப்போ தலித் இளைஞர் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால ஓடி வந்து இது மாதிரிலாம் பேசுறீங்களே, இப்ப நீங்களே சொல்லுங்க, யாருக்கு ஜாதி வெறி அதிகமா இருக்கு? உங்களுக்கா இல்ல எங்களுக்கா? நெல்லையில நடந்த அந்த ஆணவ படுகொலைக்கு காரணம் இவங்க தான் அப்படின்ற மாதிரி இந்த புரட்சி போராளிகள், புரட்சி இயக்குநர்கள்லாம் பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போடுறாங்க இல்லையா? இப்போ அவங்க கிட்ட ஒரு கேள்வியை கேட்கணும். இந்த வட தமிழகத்துல பாத்தீங்கன்னா தலித் இளைஞர்களால கொல்லப்பட்ட விழுப்புரம் நவீனா, விருதாச்சலம் திலகவதி, உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த சரஸ்வதி, இவங்க எல்லாரையுமே இந்த இளம் பெண்களை தலித் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் கொடூரமா கொன்னு இருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாம் இவங்களாம் எங்க போனாங்க? இப்போ இங்க வந்து சமூக போராளிகள் மாதிரி பேசுற இவங்க அந்த நேரத்துல எல்லாம் எங்க போனாங்க? ஏன் பொங்கவே இல்லை? நல்லவன் கெட்டவன், நல்லது கெட்டது அப்படிங்கிறது எல்லா சமூகத்திலுமே இருக்கும். ஆனா நீங்க குறிப்பிட்டு ஒரு சமூகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்து மட்டும்தான் பேசுறீங்க. அந்த சமூகத்துல இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டா மட்டும்தான் குரல் கொடுக்குறீங்க. அப்படி இருந்துகிட்டு நீங்க எப்படி சார் எங்களெல்லாம் பார்த்து ஜாதி வீரர்கள்னு சொல்லலாம்? இப்போ நெல்லையில நடந்த அந்த ஜாதிய ஆணவ படுகொலைக்கு சம்பந்தப்பட்டவர்களுடைய புகைப்படம் எல்லாத்தையுமே ஊடகங்களை வெளியிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியால ஏகப்பட்ட போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்துட்டு தான் இருக்கு. அந்த பெண்ணின் பெயர், அந்த பெண்ணின் புகைப்படம், இது எல்லாத்தையுமே போட்டிருக்காங்க. ஆனா இதே மாதிரி குமரி மாவட்டத்திலும் ஒரு பயங்கரமான ஜாதிய ஆணவ படுகொலை நடந்தது. இத்தனைக்கும் அந்த பெண்ணினுடைய காதலன் அந்த பெண்ணின் வீட்டிலேயே தூக்குல தொங்கியிருந்தாரு. அந்த போட்டோஸ் அண்ட் நியூஸஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த நேரத்துல அந்த பெண்ணின் பெயரோ புகைப்படமோ அந்த பெண்ணின் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய புகைப்படமோ ஏதாச்சும் இங்களுடைய ஊடகங்கள் வெளியிட்டாங்களா? சோசியல் மீடியால உங்களால எங்கேயாச்சும் பார்க்க முடிஞ்சதா? அப்போல்லாம் புரட்சி இயக்குநர்களா இருக்கக்கூடிய இந்த பி ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்கெல்லாம் ஏதாச்சும் வாயை திறந்து பேசினாங்க, ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னாங்க? இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டவங்க இஸ்லாமியர்கள் அப்படிங்கறதுனால அமைதியா இருந்துட்டீங்களா? இந்த பி ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் கவின் விவகாரத்துக்கு பொங்குற மாதிரி ஏன் அந்த விவகாரத்துக்கு பொங்கவே இல்லை? இது ஜாதிய ஆணவ படுகொலைனா அப்ப அது என்ன? இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? இதுதான் நீங்க பேசக்கூடிய சமத்துவமா? இல்ல இந்த விவகாரத்தை குறித்து நாம பேசணும்னா சிறுபான்மையின மக்களுடைய ஓட்டு நம்ம ஓனருக்கு விழாது, இஸ்லாமியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கறதுனால நீங்க இதை பத்தி எல்லாம் பேசலையா? இந்த பி ரஞ்சித் படத்துல வந்த ஒரு முக்கியமான சீனை இப்ப நான் போடுறேன், தயவு செய்து அதை பார்த்துட்டு வாங்களேன்.
அத்தை போனோடனே மேட்ரு முடிச்சிரு. நீ கண்டி பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், உன்னை விட்டு போவே போவாது.
போன உடனே மேட்டரை முடிச்சுட்டு அப்படி பண்ணா மட்டும்தான் அந்த பொண்ணு உன்னை விட்டு போக மாட்டா. காமம் காமம் தான் எல்லாமே. இந்த பி ரஞ்சித்தின் கைவண்ணத்தில் உருவான காவியம் இது. ஏண்டா இப்படிலாம் மட்டமான டைலாக்குகளை வச்சுட்டு படத்தை எடுத்து போட்டு நீங்கெல்லாம் இந்த சமூக நீதி சமத்துவம் இதை பத்தி எல்லாம் பேசலாமாடா? இவனுங்களா பெண்களை எப்படி மட்டமா பாக்குறானுங்க பாத்தீங்களா? இவனுங்களுடைய புத்தி எவ்வளவு கேவலமான புத்தியா இருந்ததுன்னா இந்த இடத்துல இப்படி எல்லாம் எழுதியிருப்பானுங்க, எப்படி யோசிச்சு எழுதியிருப்பானுங்க. கடைசியா ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், அதை மட்டும் பாத்துட்டு வாங்களேன்.
நானும் என்னோட கணவரும் என்னோட குழந்தையும் வந்து நாங்கள் பனிமலர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். என்னோட பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஃபீவர் சொல்லிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அப்போ நான் மேலே வந்து டாக்டரை பார்த்துட்டு இருக்கும்போது என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரிசப்ஷன் போயிருந்தாங்க ஃபீஸ் பே பண்ணிட்டு வரதுக்கு. அப்போ அவரை வந்து போலீஸ் வந்து கைது செஞ்சுருக்காங்க. எனக்கு தெரியலை. எனக்கு.
இது யாரு என்ன கேஸ்ன்னு தெரியுதா? திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு மகளின் காதல் விவகாரம் தான் இது. இவங்க இத மாதிரி எவ்வளவு இன்டர்வியூஸ்ல கத்தி கதறி எழுதிருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாம் இந்த புரட்சி இயக்குனர்கள் எங்க போனானுங்க? அடே இங்க பாருங்கடா, திமுக அமைச்சரின் மகள் பேசுறத கொஞ்சம் பாருங்கடா, இதுக்கு ஏதாச்சும் கருத்துக்களை சொல்லுங்கடா, இதுக்கு ஏதாச்சும் குரல் கொடுங்கடா. அந்த அக்கா உண்மையிலேயே பாவம், பல நாட்களாக அவங்க இது மாதிரி கத்தி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தரும் அந்த அக்காக்கு சார்பாக பேசவே இல்லை, ஒரு கருத்து கூட சொல்லவே இல்லை. இது மாதிரி ஜாதிய விவகாரம் வரும்பொழுது திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய, திமுகவுக்கு கூஜா தக்கக்கூடியவர்கள் நேரா பிராமணர்களை வந்து கடிக்க ஆரம்பிச்சிடுறானுங்க. ஆனா பிராமணர்கள் ஆணவ படுகொலைகள்ல ஈடுபடுறாங்களா? நீங்களே சொல்லுங்க, உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அவங்க ஏதாச்சும் இது மாதிரி பண்றாங்களா? இடை ஜாதியினரும் மற்றவர்களும் தான் உணர்ச்சி வசப்பட்டு இது மாதிரியான தவறான செயல்களில் ஈடுபடுறாங்க. அந்த நேரங்கள்ல அவங்களுடைய சமூகத்தின் பெயரை சொல்லாம இவங்க எல்லாருமே கதறிட்டு இருப்பாங்க. இதுக்கு நடுவுல இதுக்கெல்லாம் காரணம் பிராமணர்கள் தான், பார்ப்பனியம் தான், சனாதனம் தான் அப்படின்ற மாதிரி வேற கத்திட்டு இருப்பானுங்க. நீங்க பேசுறதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? ஏன்டா இது மாதிரிலாம் பேசுறீங்கன்னு கேட்டா இந்து மதத்துல மட்டும்தான் இந்த வர்ணாசிரமம் இருக்கு, மனு தர்மத்துல இது மாதிரிலாம் சொல்லியிருக்கு அப்படின்ற மாதிரி வேற பேசுவானுங்க. சரிடா, உங்க வழிக்கே நான் வரேன். நம்முடைய அம்பேத்கருடைய தலைமையில இயற்றப்பட்ட சட்டங்கள், அந்த கான்ஸ்டிடியூஷன்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு? இந்த OC, FC, BC, MBC, SC, ST இதெல்லாம் என்ன?
இது எல்லாமே பிறப்பின் அடிப்படையில தானே இருக்கு. மனுல பிறப்பின் அடிப்படையில சமூகமா பிரிக்கிறாங்க, ஹிந்து மதத்துல பிறப்பின் அடிப்படையில தான் இந்தந்த வர்ணம்னு சொல்லி பிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கத்துறீங்களே, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்லயும் அதே மாதிரி தானே இருக்கு. எங்க முன்னோர்கள் எழுதின மனுக்களை நீங்க பேசுற மாதிரி எங்க அம்பேத்கரை பத்தி பேசுங்க பார்க்கலாம், அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பேசுங்க பார்க்கலாம். உங்களால பேச முடியுமா? ஒரு கருத்தாச்சும் உங்களால சொல்ல முடியுமா? ஏன் பிறப்பின் அடிப்படையில மக்களை பிரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களால எதிர்த்து கேள்வி கேட்க முடியுமா? வந்துட்டானுங்க எல்லாத்துக்கும் எங்களை பிரிச்சு தொங்குறதுக்கு. முதல்ல நீங்க மாறுங்கடா, இண்டிவிஜுவலா இருக்கக்கூடிய நீங்க மாறுங்க, அதுக்கப்புறமா சமூகத்துல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இவனுங்க தாங்க உண்மையாலேயே ஜாதி வெறியன்களா இருக்கிறானுங்க. ஆனா இவனுங்க நம்மள பார்த்து ஜாதி வெறியன்கள்னு சொல்லுவானுங்க, பைத்தியக்காரனுங்க. சோ அப்படிதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.